துணை முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்க இருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள்.
சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
நான் திராவிடம் சன் டிவியில வந்து பகுத்தறிவு, ஆனா ராசி பலன் போடுவாங்க. இதெல்லாம் சொன்னா நொன்ன டே உங்களை எல்லாம் தோல் உரிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். போதும், அறுபது வருஷம் நீங்க ஏமாத்தினது போதும், இனிமே ஏமாத்த விட மாட்டோம். உண்மையிலுமே அந்த அம்மா இன்னு இன்னு இட்டு இப்பு இரு இச்சு எல்லாத்தையும் நல்லா சொல்லுது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம எப்படி கேட்டோம், ரேடியோ மிர்ச்சி சம ஆட்டு மச்சு துப்பு எச்சிங்கிறான். வாயில தர்பையை போட்டு பொசுக்க. அறுபது வருஷமா திராவிடம் பேசுறான், பகுத்தறிவு பேசுறான், திருக்குறள் பேசுறான், ஒரு திருக்குறள் கூட சொல்ல மாட்டேங்கிறான். முதல்ல இந்த காம்பேர் பண்ண சகோதரிக்கு நல்லா கைத்தட்டுங்க. இவங்க அந்த தமிழ் தமிழ்னே ஓட்டினாங்க. சாகும் பொழுதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மனமே வேக வேண்டும், வீழ்ச்சி ஒரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையடைந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சி தன்னை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்த மரச்செயல்கள் அறவும் வேண்டும், கடல் போல செந்தமிழை பெருக்க வேண்டும்னு சொல்லிவிட்டு ஓடாத ட்ரெயின்ல தலை வச்சு படுத்திருந்தாங்க. புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். எங்கால் வந்தார் பாரதியார். தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திரடி பாப்பா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவது எங்கும் காணோம், யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் ஆண்மை இருந்தும் கோலனாய் அஞ்சுபவனே ஒரு சொல் கேளீர், வீட்டு பாஷைகளை கற்கிலாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய், நீ பிரெஞ்சு படி, உருது படி, சான்ஸ்கிரிட் படி, ஹிந்தி படி, எல்லாம் படி, ஆனா உன் தாய்மொழி தமிழ தப்பு இல்லாம படின்னு சொன்னாரு. இந்த ஆராசான்னு ஒரு புத்திசாலி இருக்காரு தெரியுமா? மகா கட்டிக்காரு. அடாடாடாடாடா என்னமா பேசுவார் தெரியுமா? மத்திய மந்திரியா வேற இருந்தார்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது. எதையாவது ஏழரையை கூட்டி தேர தெருவில் இழுத்து விட்டுறாதீங்க, நாளைக்கு நான் அடுத்த கூட்டத்துக்கு போகணும். ஆ ராசா என்னமா பேசுறாரு தெரியுமா? இப்ப நான் அவருக்கு பதில் சொல்றேன். இப்ப நான் நாலஞ்சு பேர் படிப்பேன், அது கை தட்டினா நான் பொறுப்பு இல்லை. செல்லிஜி Sunshine senior secondary Madipakkam, Sunshine Montessori Velachery, Sunshine Gopalapuram, Sunshine Chromepet. இந்த ஸ்கூல்ல வெறும் விளம்பரம் எப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருக்குறள் மட்டும்தான் சொல்லித்தராங்க. சாட்சி இங்க இருக்கு. கைத்தட்டு பத்தாது, இந்தாங்க சாட்சி.
அப்புறம் நீங்க கூகுளுக்குள்ள போய் சர்ச் பண்ணீங்கன்னா எப்படி தமிழ்ல மறைமலை அடிகள் லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க பாருங்க. அடாடாடாடாடாடா. இதெல்லாம் நானும் முதல்வர் மாதிரியே சொல்றேன், யார் நடத்துறான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. காலைல கும்பகோணத்தில் ராயாஸில் போய் காப்பி குடிச்சுக்கிட்டு இருந்தேன். எழுபத்தி ரெண்டு வயசு ஒரு அம்மா செல்ஃபி எடுத்துக்கிச்சு என்கிட்ட. நான் பதறிட்டேன். நமக்கு எந்த லட்சணமும் கிடையாது. என்னைய உனக்கு தெரியுமாமான்னு கேட்டேன். ஜீ தமிழில் டெய்லி உங்கள் ஜோசியம் கேட்டு தான் வெளியில் கிளம்புவேன், நீங்கள் தானே அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்னுச்சு. பதறிட்டேன் செல்லி சார். இந்த திராவிடம் பேசுகிற ஆ ராசா அண்மையில் மகா பெரியவர் பற்றி, நீதியரசர்கள் பற்றி என்னென்னமோலாம் பேசினாரு. மோடிஜியை தெரியுமா? ஏ, நீ கும்மிடி பூண்டியை தாண்டாத ஆளு. நான் பந்தயம் கட்டுறேன், திராவிடம் பேசுற எந்த தலைவனுக்காவது தைரியம் இருந்தா வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மோடி நிக்கிற தொகுதியில் எதிர்த்து நின்று டெபாசிட் வாங்கிட்டீங்கன்னா நான் பேசுறதே விடுறேன்டா. சிந்திக்கணும். சும்மா நம்ம தெருவை விட்டே தாண்டாம கரடி விடுறாங்க. எது தமிழ் பற்றுன்னு இப்ப சொல்றேன் பாருங்க. ஐயா கும்பகோணம் எட்டு பவுனு. ஒரு நிகழ்ச்சி நடத்துறவர் சிரிச்சே இப்பதான் பாக்குறேன். அங்கிருந்து பின்னாடி ஒருத்தர் ஒன்பது பவுனு. அடாடா சார், மற்ற இடத்துல காசுக்காக பேசுவேன், இங்கதான் மனுஷனுக்காக பேச வந்திருக்கேன். இப்ப பாருங்க, எது தமிழ்னு தெரிஞ்சுக்கங்க. தாத்தா ஓடி வந்து சொன்னாரு, டே தம்பி, நீ சமஸ்கிருதப்படி அந்த லோகத்துல நல்லா இருக்கலாம்னு. அப்பா ஓடி வந்து சொன்னாரு, தம்பி நீ இங்கிலீஷ் படி இந்த லோகத்துல நல்லா இருக்கலாம்னு. நான் ரெண்டு லோகத்திலையும் நல்லா இருக்க தமிழ் படிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு திராவிடம் பேசக்கூடியவர்களும் சேர்த்து தமிழ் படிக்க காரணமாக இருந்தது கும்பகோணத்திற்கு பக்கத்திலே வறுமையோடு படித்து தமிழை ஓலைச்சுவடிகளிலிருந்து மாற்றி கொண்டு வந்த தமிழ் தாத்தா உவேசா என்பதை மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. எப்படி ஏமாத்திருக்காங்க பாருங்க. இந்த மகாத்மா காந்தி இருந்தார்ல, ஏன்னா சன் டிவி சுதந்திர தினத்துக்கு கூட சிரேயா பேட்டி தான் போடுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உப்பு சத்தியாகிரகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. வஉசியோட செக்கிழுத்தாங்க, சுப்பிரமணிய பாரதியோட எழு அடாடாடாடாடா இந்த வைரமுத்து மகா கவிஞன். நேத்தி வரைக்கும் அந்த பேனா பேப்பர்ல எழுதி நிச்சான், இப்ப காத்துல எழுதுமா. நல்லா வந்துருது, நீங்க எல்லாம் படிச்சவங்கன்னு பேசாம போறேன்.
ஆனா எங்க அண்ணன் தமிழருவி மணியன் ஒரு வார்த்தை சொன்னாலும் நல்ல வார்த்தையா சொன்னாரு. கலைஞருக்கு பேனா வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதை விட மதுக்கோப்பையை வச்சிருங்க ரொம்ப நல்லதுன்னு சொன்னாரு. சொன்னவர் தமிழருவி மணியன், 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 ஆதரிப்பவர் மணிகண்டன். செல்லி சார் குமிஞ்சி சிரிக்கிறாரு. உண்மையை சொல்றேன், நான் எதுவும் போலியா பொய்யா சொல்லல, நடக்கிறத ஆதாரத்தோட சொல்றேன். மகாத்மா காந்தி தாழ்வுற்று மறிம விஞ்சி விடுதலை தவறி கேட்டு பால்பற்று நின்றதாமோர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த எம்மான் மகாத்மா வாழ்கன்னு சொல்ற காந்தி குஜராத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் சுதந்திர போராட்டத்தில் பேசினாரு. அந்த பேச்சை கேட்டுட்டு மகாகவி பாரதி நவ இந்தியா பத்திரிகையில காந்திக்கு ஒரு கடிதம் எழுதினார். மிஸ்டர் காந்தி, நீங்கள் சுதந்திர வேள்வி குறித்து குஜராத்தில் பேசினீர்கள், மகிழ்ச்சி. ஆனாலும் உங்கள் பேச்சில் ஒரு குறை. இந்தியாவில் அதிகம் பேர் பேசக்கூடிய ஹிந்தியில் பேசியிருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்கள் தாய்மொழி குஜராத்தில் பேசியிருக்க வேண்டும். அதை விடுத்து நீங்கள் ஆங்கிலத்தில் பேசியது முறையன்றுன்னு எழுதினாரு. இதை படிச்சுட்டு இருங்க, இதை படிச்சுட்டு காந்தி பாரதிக்கு ஒரு கடிதம் போட்டார். மிஸ்டர் பாரதி, இதை சொல்வதற்கு நீ ஏன் எனக்கு ஆங்கிலத்தில் கடிதம் எழுதினாய்? அதை படிச்சுட்டு பாரதி எழுதுறான், பிறருடைய குறைகளை குற்றங்களை சுட்டி காட்டுகின்ற போது உலகத்தின் உயர்ந்த மொழியாகிய என் தாய்மொழியை நான் பயன்படுத்துவது இல்லை. அதுதான்டா தமிழ் பற்று. அடாடா நம்மாலு அடுத்து இந்த செங்கோலுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோல் ஏன் கொடுத்தான்? உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? நான் மனசாட்சியோட கேட்கிறேன். நீங்க சார், நான் நடந்த உண்மை சொல்றேன். அண்மையில் நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். திருக்குறளும் அறமும்னு நான் அரை மணி நேரம் பேசினேன். திராவிட பேராசிரியர் ஒருத்தர் வந்தார். அவர் திருக்குறளும் வாழ்க்கையும்னு பேசினார். ஐம்பது நிமிஷம் பேசியிருப்பாரு. எப்படி பேசினார் தெரியுமா? திருக்குறள் அல்ல அல்ல அமுதசுரபி, திருக்குறளில் அறம்பொருள் இன்பம் இருக்கிறது. திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். திருக்குறள் ஒவ்வொருவனும் படிக்க வேண்டும். கடைசி வரைக்கும் ஒரு குறள் கூட சொல்லாம பாவி முடிச்சுட்டான். என்ன ஆட்டமே ஆரம்பிக்கல, இப்பதானே வந்திருக்கோம் நாங்க. நம்ம தம்பி உதயநிதி இருக்கார்ல, தெரியுமில்ல உங்களுக்கு, மகா கெட்டிக்காரரு. அவர் சட்டசபையில் பேசினாரு, எங்கள் தாத்தா கலைஞர் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர், அவரை விட தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின்ஜி அவர்கள் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர்னு. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர் மோடிஜி தான். மோடிஜியை விட ரெண்டு மடங்கு டேஞ்சரஸ் அமித்ஷாஜி.
இந்த சூப்பு குடிக்கிறீங்களாமா? தண்ணியா? சரி. அதாவது எனக்கு தான் இன்னைக்கு ராசி பலன் அப்படி இருக்க. இந்த ரோட்டரி லைன்ஸ்ல எல்லாம் நம்மளை பேச கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் டயஸ்ல உட்காந்துருப்பேன், கரடியா கேட்பேன், காப்பி இந்த கொண்டு வரேன்னு அஞ்சு பேர் போவாங்க. நான் கரெக்டா மைக்கிட்ட போனோன்னு ஐநூறு பேருக்கும் சூப்பு கொடுத்துருவாங்க. நான் நற்றிணை படித்தாயாம்பேன், குறுந்தொகை வாசித்தாயா, அவன் சூப்பரானா என்னை பேச சொல்றானே தெரியாது. அது மாதிரி இது வரைக்கும் சும்மா இருந்தேன். இப்போ ஒரு ஆள் வந்து கப்பு கப்பா கொடுத்துக்கிட்டு போறாரு. எல்லாம் என்னைய ஒரு வாய் பார்க்குறாங்க அப்படின்னு. ஏற்கனவே நம்மளை சிரிப்பா சிரிக்க வச்சிருக்காங்க. நான் சத்தியம் சொல்றேன், உலகத்திலேயே இயற்கையா கிடைக்கிறது சிரிப்பு ஒண்ணுதான். நீங்க ஒரு தடவை சிரிச்சீங்கன்னா உங்க உடம்புல ரெண்டு சொட்டு நல்ல ரத்தம் ஊறுதான். எட்டு ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு தடவை சிரிக்கிறதும் ஒண்ணுதாங்கிறான். அதுக்காக இன்னைக்கு ராத்திரி ஒன்றரை மணிக்கு கும்பகோணத்துல ஏறி நின்று கையை விரிச்சு அஞ்சு லிட்டர் ரத்தத்தை மொத்தமா ஏத்துறேன்னு சிரிச்சு நாளைக்கு கோவிலுக்குள்ள வரும்போது ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் அப்படின்னா செல்லியன் எனக்கு போன் பண்ணிட்டு நல்லா இருந்தாங்கடா லூசு பையல. இப்ப அப்படி இல்லை, சந்தோஷமா இப்ப எந்திரிச்சு ஒருத்தர் சிரிச்சாரு பாருங்க, இதுதான். இதுல என்ன கொடுமைன்னா, எனக்கு இந்த கூட்டத்தை நடத்துறவருக்கு சொல்றேன், ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல கூட்டத்துக்கு வர்றதுக்கு காசு கொடுத்தாங்க. இப்ப ஈரோடு பகுதியில் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட்டத்துக்கு வராதேன்னு காசு கொடுத்துருக்காங்க. அண்ணா இன்னைக்கு தானே நான் வாழ்க்கையிலேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுறேன். இப்படியெல்லாம் நான் படிச்சிருந்தேன்னா என்னைக்கோ பிஹெச்டி வாங்கியிருக்கலாம். சரி, இங்க இங்க இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துல முடிச்சிருவேன். அவர் சொல்றாரு, கிளிப்பணி தனியா விட்டாலே விட மாட்டேன், இப்ப எழுநூறு பேர் உன் கையில கிடைச்சிருக்காங்க. நானே உலகத்திலேயே சொல்றேன்னே, இப்படி சிரிச்சு ஐ கான்டாக்டோட டிராவல் ஆகி வரக்கூடிய ஒரு ஆடியன்ஸ் என் வாழ்க்கையிலேயே கும்பகோணத்துல தான் நான் பார்த்திருக்கேன். பிரமாதம் பிரமாதம். மூணு மணிக்கெல்லாம் எவனுமே பேச முடியாது. சரி, முர்முவை விடுங்க, நம்ம மரியாதைக்குரிய ராம்நாத் கோவிந்த விடுங்க, ஐயா அப்துல் கலாமை விட்டுருங்க. இந்த அமெரிக்கால ஒருத்தர் ஜனாதிபதி ஆனோன்ன ஒருத்தன் எந்திரிச்சு என்ன சொல்லிட்டான், நான் காலில் போட்டிருக்க செருப்பு உங்க அப்பா தைச்சு கொடுத்ததுன்ட்டான். அவர் மைக்கில் போய் சொன்னாரு, கூட்டம் முடிஞ்சோன்னே உங்க செருப்பை கொடுங்க, நானே அதை தைச்சு சரி பண்ணி தரேன். ஏன்னா எனக்கு ஜனாதிபதி மாளிகையில உட்காந்து இந்த நாற்காலியில ஆளவும் தெரியும், செருப்பு தைக்கக்கூடிய கூலி தொழிலாளி மகனாக பிறந்தனா செருப்பு தைக்கவனும் தெரியும்னு சொன்னது ஆபிரகாம் லிங்கன். இதை தான் வரலாறு படிச்சிருக்கேன். நான் சொன்னேன், அம்பேத்கர் வழியில முர்முவை கொண்டு வந்தாங்க, ராம்நாத் கோவிந்த கொண்டு வந்தாங்க, சமத்துவத்துக்கு அப்துல் கலாமை கொண்டு வந்தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, முர்முவுக்கு எதிர்த்து ஓட்டு போட்டவங்க திமுக.
அதை விட இன்னொன்னு சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்துல இவங்க சட்டப்பேரவை கட்டின போது யாரை கூட்டிட்டு வந்து திறக்க வச்சாங்கன்னு தெரியும். சோனியா காந்தி, மன்மோகன் சிங். ஏண்டா உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? விடிஞ்சா எங்க வீட்டுல தீபாவளி. எங்க அம்மாவும் மனைவியும் ஒத்துமையா இருக்கிறது அந்த ஒரு இடம்தான். ஏன்னா ஜவுளி கடைக்கு போகும்போது ஒத்துமையா போவாங்க. ஒரு ஒன்பது மணி நேரத்தில் துணி எடுத்துருவாங்க. இந்த மேட்சிங் பிளவுஸுக்கு ஒரு ரெண்டு நாள் கூட எடுத்துப்பாங்க. அதுலேயும் என் மனைவி கண்ணீர் மல்க வைப்பா. கடைக்கு போனான் அந்த துணியை இப்படி போட்டு கடைக்காரன்ட்ட கேட்பா, எங்க இது எனக்கு மேட்சா இருக்கா, எங்க மேட்சா இருக்கான்னு. நான் பக்கத்திலேயே லூஸ் மாதிரியே நிற்பேன். அவன் என்னை உத்து பார்த்துட்டு, மேடம் உங்களுக்கு மேட்சே அமையலை, மேடம் உங்களுக்கு மேட்சே அமையலை, மேடம் உங்களுக்கு, அட பாவிங்களா. ஆனா நாலரை மணிக்கு தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் சிரிக்க விட மாட்டாங்களே. அப்புறம் துணியெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். திடீர்னு ஒன்பது மணிக்கு என் மனைவி கேட்டா, எங்க அப்பாவுக்கு எடுக்கலையேன்னா. எங்க வீட்டில் வந்து நான் ரஜினிகாந்த் மாதிரி பழச மறக்காம இருக்கிறதுக்கு பஜாஜ் ஸ்கூட்ரு ஒன்று வச்சுருக்கேன். அதை உதச்சி டி நகரில் இந்தியன் டெரன்னு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு ஒரு பேண்ட்டு வாங்கினேன். எங்கள் அப்பா தானே என்னை படிக்க வச்சு உயர்த்தினாரு, அந்த ஒழுக்கத்தைப்படி அப்பாவுக்கு செய்யணும்னு பேண்ட்டை வாங்கி கொடுத்துட்டேன். இந்த லேடிஸ்க்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. எந்த புடவை கட்டினாலும் அக்கா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு பிடிக்குதோ இல்லையோ, எய்த்த வீட்டு ஆண்டிகிட்ட போய் நல்லா இருக்கான்னு கேட்பீங்க. நல்லா இருக்குன்னா தான் சோறு, இல்லாட்டி வறுத்து குத்திடுவாங்க. பாருங்க, அனுபவப்பட்ட ஒன்பது பேர் கை தட்டுறீங்க. இதே ஆம்பளைக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. தனியா இருக்கக்கூடிய ரூம்ல கதவை சாத்தி லூஸ் மாதிரியே பார்ப்போம். இத்தனை பேர் ஏன் சிரிக்கிறீங்கன்னா பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம்.